Hi friends, welcome to my channel வெள்ளை மனது. இன்னைக்கு நன்னயம் செய்துவிடு அப்படிங்கிற தலைப்பில் திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்கிறாங்கிறத பற்றி பார்க்கலாங்க. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். நமக்கு தாங்க முடியாத அளவு சோதனைகள் வரலாம். பிறர் நம்மை இழிவுபடுத்தலாம், அவமானப்படுத்தலாம். அதனால் நம் மனம் வேதனை அடைவது உண்மைதான். யாரோ ஒருவர் நம் மனதை புண்படுத்திவிட்டால் நாமும் பதிலுக்கு புண்படுத்த வேண்டும் என்பதில்லை. அவர்கள் வெட்கப்படும்படி நன்மையை அவர்களுக்கு திருப்பி செய்வோம் என்று வள்ளுவர் கூறியிருக்கிறார். இதனால் நமக்கு நாமே நன்மை செய்கிறோம், இதில் ஆத்ம திருப்தி கிடைக்கும் என்று கூறியிருக்கிறார். ஆமாங்க, ஒருத்தர் நம்மளை அவமானப்படுத்தும் போது நாம் திருப்பி அவமானப்படுத்தணும் அப்படிங்கிறது இல்லைங்க. அப்படியே திருப்பி பண்ணாலும் அந்த நேரம் சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் நம்ம மனசுக்கு அது சந்தோஷத்தை கொடுக்காதுங்க. அவங்களே வெட்கப்படுற அளவுக்கு நாம் நன்மையை செய்வோம் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.